ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புறேன். இதில் நம்ம என்ன பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீக்கெண்ட் எபிசோடில் ஹோஸ்ட் வந்து எக்ஸ் கண்டஸ்டன்ஸுக்குலாம் நிறைய ரோஸ்ட் விட்டார் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் வருது. சோஷியல் மீடியாலையும் ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி தான் பேச போகிறோம். அது என்னவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நம்ம வீக் டேஸில் எல்லாம் ஃபுல்லாக பார்த்துருப்போம். நான் வீக் டேஸ்லலாம் இந்த வாரம்லாம் பெருசாக வீடியோஸ் போடலை, எதுவும் பெருசாக சொல்கிற மாதிரி இல்லை. வீக்கெண்டில் அது எப்படி ஹோஸ்ட் அட்ரஸ் பண்ணுறாரோ அப் அப்படி போட்டுடலாம் அப்படிங்கிற, எது எதெல்லாம் அட்ரஸ் பண்ணுறாரோ அது மட்டும் போட்டுடலாம் அப்படின்னு. ஏன்னாங்கன்னா எனக்கு இன்ட்ரெஸ்டே போயிடுச்சுங்க. டைட்டில் வின்னர் வந்து அன்டிசர்விங் கண்டஸ்டன்ட் தான் அப்படின்னு அந்த என்ன சொல்கிறது, முத்து வந்து ஸ்ட்ராங் பிளேயர், நான் கண்டிப்பாக இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஃபேர் அன்ஃபேர் அப்படின்னு வரதுல அதில் ஜாக்லின் டிசர்விங். சௌந்தர்யா கூட வந்து ஏதோ ஒரு இடத்துல அவங்க வந்து முத்து அளவுக்கு ஜாக்லின் அளவுக்கு பொட்டென்ஷியல் போடலைன்னா அவங்களோட இன்னசென்ஸையோ இல்லை அவங்களோட புரிதலையோ வச்சு அந்த கேமில் ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீங்கள் ஃபீமேல் ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ஸ் எல்லாம் வெளில அனுப்புகிற பட்சத்தில் அந்த ரெண்டு ஃபீமேல் கண்டஸ்டன்ஸும் டாப் த்ரீக்கு டிசர்விங் அப்படிங்கிறத என்னோட விஷயம். அப்படின்னும் போது கண்டிப்பாக டைட்டில் வின்னருக்கு முத்து வந்து அன்ஃபேர் அப்படின்னு. ஏன்னா அவர் அவர் பேசுறது தான் தமிழ் அழகாக இருக்குது, அதை அவர் செயல்பாடில் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. எல்லாருக்கும் சொல்லுவோம், வார்த்தை வாயில் நம்ம சொல்கிற வார்த்தையும் மைண்ட் லெவலில் அதை ப்ராசஸ் பண்ணி பண்ணுறதும் ரெண்டும் சேர்ந்து வேலை செஞ்சால் தான் நம்ம பேசுகிறதும் செய்கிறதும் சேமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் அவர் வந்து அந்த கேமை வந்து ஸ்ட்ராட்டஜியோடு பார்த்துட்டு, சரி அப்போ நீங்கள் ஸ்ட்ராட்டஜி பண்ணேன்னு ஒத்துக்கோங்க, நான் கேமுக்காக தான் பண்ணேன்னு ஒத்துக்கோங்க, அதை விட்டுட்டு நான் அறம் தான் ஃபாலோ பண்ணேன், அறமாக தான் விளையாடினேன்னா நான் நிறைய இடத்துல அதை மென்ஷன் பண்ணியிருக்கேன். அவர் பண்ணுற காமெடி ஆகட்டும், மற்றவங்கள மட்டம் தட்டுறதாகட்டும், இல்லை பொண்ணுங்களை வந்து டபுள் மீனிங்கில் பேசுகிறதாகட்டும், இல்லை பேசின விஷாலுக்கு சப்போர்ட் பண்ணதாகட்டும், இல்லை த தீபக் வந்து ஆட்டிடியூடு காட்டுற ஒரு சில இடத்துல தீபக்கை கேள்வி கேட்காததாகட்டும், இங்கெல்லாம் உங்கள் அறம் எங்கே போச்சு அப்படின்னு கேள்வி கேட்க தோணுது. பவித்ரா வந்து பேச தெரில, பொட்டன்ஷியல் இல்லை, பேசவே இல்லை, அவங்க வந்து வெளில வரவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லி தீபக்கும் முத்துவும் பண்ணாங்க அப்படின்னா, அப்போது அதே மாதிரி உங்கள் பாய்ஸ் டீமில் எவ்வளோ பேர் பேசாமல் இருந்தாங்க. சத்யாலாம் பேசாமே தான் ஓட்டிகிட்டு இருந்தார். அருண்லாம் ரொம்ப நாள் வரைக்கும் பேசவே இல்லை, ரைட்டுங்களா? தீபக்கும் வந்து ஆட்டிடியூட் காட்டுறன்ற பேரில் தான் பேசினாரே தவிர அவர் எல்லா இடத்துலையும் அவரோட நியாயத்தை எடுத்து வச்சாரானா கண்டிப்பாக இல்லை. அவருக்கான நியாயத்துக்கு எல்லா இடத்துலையும் நின்னார் அப்படின்னும் போது, ஆனால் ஜாக்லின் வந்து அதை அதே சேம் ஜாக்லின் செஞ்சால் அப்போ அது வந்து ஸ்ட்ராட்டஜின்னு சொல்கிறீங்க. அப்போ அதே சேம் பவித்ரா செஞ்சால் அவங்களுக்கான இடத்துல மட்டும் அவங்க பேசுனாங்க, மற்ற இடத்துலலாம் பேசலை, அவங்க பேச தேவையில்லைன்னு தள்ளி நின்னா அதை தப்புன்னு சொல்கிறீங்கன்னா அப்போ தீபக் மட்டும் எப்படி வந்து ஸ்ட்ராங் பிளேயர் ஆக முடியும் அப்படின்னும் போது, இந்த வாரம் ஹோஸ்ட் வந்து இதை வந்து உள்ளே வந்து எக்ஸ் கண்டஸ்டன்ஸ்லாம் அந்த ரெண்டு ரீப்ளேஸ் யாரை பண்ணுறீங்க அப்படின்னும் போது சிவகுமார் வந்து தீப் அதாவது ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சு சொல்லுவாங்க, அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. உள்ளே வந்த எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் ஒவ்வொருத்தரும் ஒருத்தரை டார்கெட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னும் போது, அதே மாதிரி டாஸ்க்காகவும் ஒரு சிலர் கொண்டு வந்து கொடுத்துருப்பாங்க. சாச்சனாக்கு ஒரு டாஸ்க்கு கொடுத்துருப்பாங்க, உங்கள் கேம் இதோட முடிஞ்சிச்சு, யார் அந்த மூணு பேர் அப்படின்னும் போது அருண் விஷால் அது பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆர்னவ் ஆர்னவ் வந்து உள்ளே வந்தோடனே ஒரு மாதிரி ரொம்ப தேவையில்லாத வார்த்தைங்களை சொல்லிடுவார். அவர் சொல்ல வந்த விஷயத்தை அவருக்கு சரியாக கன்வே பண்ண தெரியாமல் அது வந்து ஒரு மாதிரி அக்ரெசிவாகவும் தேவையில்லாத அன்னெசரி வேர்ட்ஸை யூஸ் பண்ணதுனால, அன் அந்த பார் அந்த அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ்ன்னு சொல்கிற வேர்ட்ஸை யூஸ் பண்ணதுனால அவர் வந்து தப்பாக தெரிஞ்சிட்டாரு அப்படிங்கிறத விடவும் அவர் வந்து எப்பயுமே அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணி தான் ஆல்ரெடி எவிக்ட் ஆயிருக்காரு.
அதாவது உள்ள ஒரு ஜென்யூனாக ப்ளே பண்ணார். பட் ஆனால் எவிக்ட் ஆகும்போது அந்த ஜால்ரா அப்படின்னு சொல்லி தான் அவருக்கான நெகட்டிவ் ஷீட் சம்பாரிச்சார்னா திருப்பி உள்ளே வந்து அதே வந்து பண்ணி அதே ச அதே மிஸ்டேக்கை ரிப்பீட் பண்ணி திருப்பி பேரை கெடுத்துக்கிட்டாரு. அப்படி ஒன்று இருந்தாலுமே அவர் சொன்ன விஷயத்தில் உண்மை இல்லையான்னு கேட்டால் சத்யா சௌந்தர்யாவை மட்டம் தட்டி அந்த என்னது அந்த படித்த பொண்ணுங்க, அதாவது புடவை கட்டின பொண்ணுங்களாம் இப்படி நடந்துக்குவாங்களா, அன்எஜுகேட்டட் அப்படிலாம் பேசின வார்த்தைங்க அது யார் சொன்னா அப்படின்னும் போது சௌந்தர்யாவுக்கு வந்து எப்பயுமே அந்த புரிதல் கம்மி அப்படின்னும் போது அவங்க அப்பயே அதை அட்ரஸ் பண்ணி வீக்கெண்டில் சத்யா சாரி கேட்டாங்க, சரியாக போயிடுச்சுன்னாலுமே இப்போ சட்டை இல்லாத அந்த அந்த யாரவன் சத்யா அப்படின்னு சொன்னது அவர் சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணாரு இல்லை அப்படிங்கிறத மாரி ஒரு ஜென்ஸ் வந்து சட் சட்டை இல்லாமல் இருந்தாலுமே இது நிறைய அப்போவே ஸ்டார்டிங்லேயே கான்ட்ரவர்சி ஆச்சு. அவர் எப்பயுமே ஸ்லீவ்லெஸ் போடுறதும் ஷர்ட்டு இல்லாமல் திரியறதும் அப்படின்னா, ஆனால் ஒரு பொண்ணு வந்து கொஞ்சம் மாடர்னாக ட்ரெஸ் பண்ணால் தப்பாக பேசுகிற இதே சமூகம் ஒரு பையனை மட்டும் எதுவும் கேள்வி கேட்கறது இல்லை அப்படிங்கிற இடத்துல இருந்து அவர் சொல்ல வந்தார். ஆனால் சொல்ல தெரியாமல் சொல்லி மாட்டிக்கிட்டாரு. அதை அவர் யாருக்கு சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணாரோ அந்த பொண்ணுக்கே அது புரியலன்றது தான் உச்சக்கட்ட கொடுமை. ஏன்னா அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிருந்தாதான் விஷால் பேசினதுமே இல்லை தப்பாக பேசிட்டு இருக்காரு விஷால்னு தெரிஞ்சுமே அவர் வந்து பூசி மழுப்பி ஒரு சாரி கேட்டோன்னே நானே தான் ஒத்துக்கிட்டேன் அவர் சாரி கேட்டான்னு சொல்லி நேஹா கிட்டே சொன்னவங்க தானே சௌந்தர்யா. அப்புறம் அந்த முட்டை டாஸ்க்லையும் முத்துவும் விஷாலும் முட்டை டாஸ்க்கை கொடுக்கும்போது அதோட புரிதல் இல்லாமல் அது டபுள் மீனிங்கான டாஸ்க் அப்படின்ற புரிதல் இல்லாமல் அதை சிரிச்சுக்கிட்டே பண்ணவங்க தானே சௌந்தர்யா அப்படின்னும் போது அந்த பொண்ணுக்கான புரிதல் இல்லைங்கிறத அங்கே நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னா அதை வந்து என்ன சொல்கிறது, சத்யா மீன் பண்ணி பண்ணலை. பட் ஆனால் சத்யாவை திட்டணுன்றதுக்காகவும் சத்யா மேலே இருக்க கோவத்தையும் அர்ணவ் அப்படி காட்டினார். சரி, அது அப்படி ஆயிடுச்சு. ஜெஃப்ரி ஜெஃப்ரி வந்து அன்ஷிதாக்கு வந்து அவர் ஜெஃப்ரி வந்து அன்ஷிதாக்கு அக்கா, ஜெஃப்ரிக்கு வந்து அன்ஷிதா அக்கான்னு சொல்கிற இடத்த விடவும் அன்ஷிதா இவரோட கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அன்ஷிதா வெளியில் போயிட்டு நிறைய வந்து சோஷியல் மீடியாவில் அவங்க ஜெஃப்ரி கூட தான் சேர்ந்து இன்டர்வியூ கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் சத்யா வீட்டில் வந்து நியூ இயர் செலிப்ரேஷன்லாம் கூட அந்த ஸ்விம்மிங் பூல் பூலில் வந்து எல்லோரும் என்ஜாய் பண்ணுறது செய்யறது அப்படிங்கிற மாதிரி அதை சத்யாவோட ஒய்ஃப் ரம்யா வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் மீம்ஸில் ட்ரால்ஸில் ஷார்ட்ஸ்லலாம் நானுமே பார்த்தேன். அப்படின்னும் போது அவங்க ஜெஃப்ரி கூடவே தான் சுற்றிட்டு இருக்காங்க. அதாவது ஜெஃப்ரி வந்து அக்காவை ஒத்துக்கலனாலும் நீ என் தம்பிடா, உன்னை நான் விடவே மாட்டேன் தான் பிடிச்சி பிடிச்சி வச்சு ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அது சுத்தமாக அர்ணவுக்கு பிடிக்கல போல இருக்குது. ஆல்ரெடி விஷால் உள்ளே பண்ண அன்ஷிதா வச்சு பண்ண அமக்கலத்தில் அன்ஷிதா வெளில போய் அர்ணவ் கிட்ட பிரேக்கப் பண்ண மாதிரியோ வெளில ஏதோ சோஷியல் மீடியாவில் இன்டர்வியூலாம் கொடுத்துருக்காங்க. அது அவங்க பர்சனல், அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். அப்படி இருந்தாலுமே இந்த இடத்துல ஜெஃப்ரி மேலே இருக்கக்கும் எல்லாருமா சேர்ந்து எனக்கும் அன்ஷிதாக்கும் இருக்க ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பையோ இல்லை வந்து என்ன சொல்கிறது எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்க ஒரு அண்டர்ஸ்டாண்டியோ என்னமோ ஒன்று பண்ணிட்டீங்களடா, அதுக்கு விஷால் ஜெஃப்ரி, ஏன்னா அருண் விஷால் ஜெஃப்ரி இவங்கெல்லாம் க்ளோஸ் இல்லையா, சத்யா சத்யா ஜெஃப்ரி முக்கியமாக க்ளோஸ் இல்லையா, அதனால் அவர் அப்படி டார்கெட் பண்ணார். அதில் தேவையில்லாத வார்த்தைங்களை விட்டார். ஸோ இதெல்லாம் வீக்கெண்டில் அட்ரஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதில் வந்து அவர் ஒரு வார்த்தையை விட்டது ஜெஃப்ரியில் நோண்டிக்கிட்டும் தடவிட்டும் இருப்பானே அவன் யார் ஜெஃப்ரி அப்படிங்கிற மாதிரி வார்த்தை விட்டோடனே அங்கே இருக்கிறவங்கெல்லாம் டென்ஷன் ஆகி இது வந்து அதுலேயும் நம்ம தீபக் சார் வந்து இது வந்து ஒரு டெக்காரம்ம, இங்கே இப்படி பேசக்கூடாது அப்படி அப்படின்னா அவர் பேசுனது ஆப்வியஸாக தப்பு தான். நானுமே அதை சரின்னு சொல்லவே இல்லை. பட் ஆனால் அவர் சொல்ல வந்த விஷயத்த அது வேறு மாதிரி அவர் கன்வே பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லுவேன். இதே வந்து ஜெஃப்ரி வந்து அக்கா அக்கான்னு சொல்லிட்டு ஜாக்லின் கூட பழகலையா, சௌந்தர்யா கூட பழகலையா, பவித்ரா கூட பழகலையா, இப்போ அன்ஷிதா கூட பழகலையானா அது அக்கா தம்பி பாசமாகவே இருந்தாலும் எந்த அக்கா தம்பி பாசத்தில் அப்படி ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிட்டு அக்கான்னு சொல்லிட்டு பின்னாடி போய் தப்பாக பேசுவாங்க அப்படின்னா ஜெஃப்ரி அப்படி எல்லாரையுமே தப்பாக பேசியிருக்காரு. சௌந்தர்யாவையும் பேசியிருக்காரு, ஜாக்லினையும் பேசியிருக்காரு, பவித்ரா கிட்ட சௌந்தர்யா ஜாக்லின் பற்றி பேசியிருக்காரு. கோவா கேம்குள்ளேயே ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்துட்டு ரயான் பற்றியுமே வெளில போய் பேசுவார். ரயானையும் ஜெஃப்ரியும் சாரி ரயானையும் சௌந்தர்யாவும் ஒரு இடத்துல நாமினேட் பண்ணதே வந்து ஜெஃப்ரி தான். அந்த பேட்ச் போட்டுட்டு பண்ணுவாங்க இல்லைங்களா எல்லாருமே ஒரு ஒரு நாமினேஷன் ஒரு வாரத்தில். அப்போ அந்த வாரம் என்எஃப்பி வந்து மஞ்சரி கூட வாங்கியிருப்பாங்க. அப்போ வந்து அருணுக்கு தான் ட்விஸ்டர்னு ஒன்று வந்திருக்கும், அதை வச்சு தீபக் ஒரு பஞ்சாயத்தை கிளப்பி விட்டுருவாரு அப்படின்னும் போது அந்த இடத்துல ரயானுக்கும் வந்து ஜெ இரு ரயானுக்கும் சௌந்தர்யாக்கும் ஏதோ ராணி ஏதோ ஒன்று கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். இம்சை ராஜா இம்சை ராணி ஏதோ ஒன்று கொடுக்கும்போது முத்து கரெக்டாக கண்டுபிடிச்சிருவார். அப்போ ஒரே ஆள் தான் ரெண்டு பேருக்கும் கொடுத்துருக்காங்க. அதனால இம்சை ராஜா ஊமை ஊமை ராஜா இம்சை ராணி அப்படின்னு கொடுத்துருப்பார். ஊமை ராஜான் ரயானையும் இம்சை ராணின்னு சொல்லிட்டு சௌந்தர்யாவும் மீன் பண்ணியிருப்பாருன்னா அது யார் கொடுத்துருப்பா யார் கொடுத்துருப்பானா இன்னொன்று ஒன்று சொல்லுவார். அப்போ அந்த அந்த வாரத்தில் ஜாக்லின் வந்திருப்பாங்க நாமினேஷனில் கோவா கேங்லேருந்து, ரயான் வந்திருப்பாங்க, சௌந்தர்யா வந்திருப்பார். ஆனால் ஜெஃப்ரி மட்டும் வந்திருக்க மாட்டான் அந்த வாரத்தில். அப்போ ஜெஃப்ரி மட்டும் வரல அப்படிங்கிற மாதிரி அவரும் சேஃப் பிளேவோ இல்லை சேஃப் பிளேவோட சேர்த்து டர்ட்டி பிளேவும் ஆடிட்டு தான் வெளில போயிருக்காருன்னா அந்த டர்ட்டி பிளேவை தான் ஆர்னவ் மீன் பண்ண வந்தார். ஏன்னா இத்தனி பொண்ணுங்களை வந்து அக்கா அக்கான்னு சொல்லிட்டோம், அவங்க கூட க்ளோஸாக பழகிட்டோம், அவங்களோட ப்ளஸ் மைனஸ் எல்லாத்தையும் ஒருத்தங்க குட்ட ஒருத்தங்க கிட்ட க்ளோஸாக பழகும்போது ப்ளஸ் மைனஸ் ஆப்வியஸாக தெரியும். பட் ஆனால் அவங்களோட மைனஸை முன்னாடி சொல்லணும், பின்னாடி போய் சொல்லக்கூடாது. ப்ளஸ்ஸை பின்னாடி சொல்லலாம். இதுதான் ஒரு உண்மையான ரிலேஷன்ஷிப்புக்கான அர்த்தம். அது ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கலாம், அக்கா தம்பி விஷயமா இருக்கலாம், இல்லை ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் விஷயமா இருக்கலாம். அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த ரிலேஷன்ஷிப்புக்கான அழகே வந்து தப்பை முகத்துக்கு நேராக சொல்லணும், பாராட்ட பின்னாடி சொல்லலாம் அப்படிங்கிறதான் விஷயம்னா முன்னாடி அப்ரிஷியேட் பண்ணலாம், ஆனால் அதுக்கு ரொம்ப பெரிய மனசு வேணும். இருந்தாலுமே அது பின்னாடியும் பேசலாம் முன்னாடியும் பேசலாம் பாராட்ட. ஆனால் தப்பை முகத்துக்கு நேராக சொல்கிறது தான் அந்த ரிலேஷன்ஷிப்புக்கான அழகுன்னா அதை ஜெஃப்ரி எந்த இடத்துலையுமே பண்ணவே இல்லை. சௌந்தர்யா கூட ஜாக்லினை குத்தம் சொல்லுவாங்க, இல்லை ஜாக்லின் சௌந்தர்யாவை திட்டுவாங்க. ஏன் இப்போ ரீசெண்டாக நடந்த முட்டை பஞ்சாயத்துலையுமே ரெண்டு பேருமே திட்டிக்கிட்டாங்க, பேசினாங்க. ரயானுமே முன்னாடியும் பேசுவார் பின்னாடியும் பேசுவார். ஜாக்லினோட தப்பையும் சொல்லுவார், சௌந்தர்யாவோட தப்பையும் சொல்லுவார். அது மாதிரி ரயான் கிட்ட பிடிச்சது பிடிக்காதுன்னு ஜாக்லினும் ஷேர் பண்ணுவாங்க, சௌந்தர்யாவும் ஷேர் பண்ணுவாங்க. இவங்க மூணு பேருக்குள்ள ஒரு ரேப் இருக்கானா இதில் ஒரு குள்ள நரி ஆட்டம் ஆடினது நான் யாரையும் அனிமல் வச்சு மீன் பண்ண மாட்டேன், ஆனால் இந்த இடத்துல எனக்கு ஜெஃப்ரியை சொல்லணும்னு தோணுச்சு, அதனால் நான் சொல்கிறேன். அப்படி குள்ள நரி ஆட்டம் அந்த கோவா கேங்குள்ளே ஆடினதோ அந்த team boys team west girls டீமாக இருக்கும்போதுமே பாய்ஸ் டீம் கிட்ட வந்து அந்த ஸ்பையாக போகிறதுக்குலாம் யார் ஒரு ஒரு வாரம் போகிறதுன்னும் போது நீங்கள் என்ன அமிச்சிங்கன்னா நான் கேர்ள்ஸ் டீம் கூட பழகி அவங்களோட ஃப்ளாஸும் அவங்களோட ப்ளஸ் எல்லாத்தையும் எடுத்து வந்து சொல்லுவேன், இன்ஃபர்மேஷனை சொல்லுவேன்னு சொல்லி அப்பட்டமாக ஒரு விஷயத்தை கேம் ஸ்ட்ராட்டஜின்ற பேரில் எடுத்து வச்ச ஜெஃப்ரி அதை கண்டினியூவும் பண்ணாருன்னா ஏன்னா அப்போலேருந்து அன்ஷிதா கூடவும் சௌந்தர்யா கூடவும் ஜாக்லின் கூடவும் எல்லா கேர்ள்ஸ் கூடயுமே ஒரு ரேப்போவில் அக்கா அக்கா தம்பி அண்ணன் த அண்ணன் தங்கச்சின்னும் போது அது வெறும் சாச்சனா மட்டும் தான் வரும். ஏன்னா அந்த வீட்டில் ஜெஃப்ரியை விட சின்ன பொண்ணுன்னும் போது சாச்சனா மட்டும் தான் வரும். ஒரு வயசோ ரெண்டு வயசோ போல் ரெண்டு பேருக்கும் வித்தியாசம். மற்றவங்களாம் அண்ணனாவும் அக்காவோ தான் அவருக்கு இருக்க முடியும். அப்படின்னா கேர்ள்ஸ் டீம் கிட்ட இருந்து இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணி கொண்டு வருவேன் அப்படின்னும் போது அந்த இடத்துல நீங்கள் ஸ்ட்ராங் பிளேயராக தெரியல, ஓகே சேஃப் பிளேயராக சர்வைவ் ஆகிறதுக்கு பண்ணீங்க. ஆனால் அன்ஃபேராகவும் டர்ட்டியாகவும் அதை பண்ணீங்களே அப்படிங்கிற இடத்துல தான் அந்த விஷயம் வருதுன்னா Arnav வந்து ஜெஃப்ரியை மீன் பண்ணது அவரோட இந்த அன்ஃபேரை தான் மீன் பண்ண வந்தாரே தவிர அது தப்பாக ப்ரொஜெக்ட் ஆயிடுச்சு. அவர் சொன்ன விதம் தப்பாக போயிடுச்சு. இதுதான் இந்த கேம்க்குரிய விஷயம். இதையே வந்து நாசுக்கா வந்து முத்து சொல்லியிருந்தார்னா, இல்லை தீபக் நாலேஜபிள் பர்சன் அப்படிங்கிற பட விஷயத்த அந்த ஒரு பட்டத்தை வச்சுக்கிட்டு அங்கே மெயின்டைன் ஆகுறாருன்னா, அவர் ஒரு விஷயத்தை தப்பான விஷயத்தில் ஜெஃப்ரி நீ இதை பண்ணாத, விஷால் இது இப்படி பண்ணால் ஒரு பொண்ணு வெளில தப்பாக தெரியும், நீ உன்னோட கேமுக்காக இன்னொரு பொண்ணோடத சோஷியல் மீடியா ஃபுல்லாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற மாதிரி தப்பாக போயிடும். அதை அழகாக அவரோட மேனஸையும் நாலேஜையும் அந்த இடத்துல யூஸ் பண்ணியிருந்தாருன்னா, முத்து தன்னோட அழகான தமிழை வந்து ஒரு பொண்ணு மட்டம் தட்டாமல், இல்லை யாராச்சும் மட்டம் தட்டினா அந்த பொண்ணுக்கு அந்த ஒரு பிடிமானத்தை கொடுத்து தூக்கி நிறுத்துகிற இடத்துலையும் அவர் அதை பண்ணியிருந்தாருன்னா நான் அதை ஃபேருன்னு சொல்லியிருப்பேன். இவங்க ரெண்டு பேருமே அதை பண்ணலை. நாலேஜபிள் பர்சன்னு சொல்கிற தீபக்கும் அதை பண்ணலை, சீனியர் ப்ராடக்ட்னு சொல்கிற தீபக்கும் அதை பண்ணலை, அதுக்கப்புறம் ரொம்ப அறத்தை ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்கிற முத்தும் அதை பண்ணலை. அங்கே இன்னொரு சீனியர் ப்ராடக்டாக ரஞ்சித் இருக்க பட்சத்தில் இதெல்லாம் வேடிக்கை தான் அவரும் பார்த்தாருன்னா அவரும் அதை பண்ணலை. அப்படின்னும் போது இந்த இடத்துலலாம் நான் இந்த பாய்ஸ் எல்லாம் சேஃப் பிளேஸ்ன்னு சொல்கிறேனே தவிர ஸ்ட்ராங் பிளேஸ்ன்னு சொல்ல. அதே இடத்துல அவங்களோட கேம் அன்ஃபேராகவும் இருந்ததுன்றது அப்பட்டமான உண்மை. அப்படின்னா இந்த இடத்துல Arnav தன்னை ஸ்ட்ராங் பிளேயராக காட்டிக்கணுன்றதுக்காக பேசுகிறாரு அப்படிங்கிறத விடவும் அவர் பேசினார் ஆனால் செயலில் எதுவும் இல்லைங்கிறது தான் அவர் கேமை விட்டு வெளில போய் புலம்புனதும் இப்போ திருப்பி கேம்குள்ளே வந்து புலம்புனதுமா நான் பார்க்குறேன். ஆனால் அவர் சொன்ன விஷயத்தில் உண்மை இருந்தது, சொன்ன விதம் தப்பாக கன்வே ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் விஷயம் ஒன்று. இதில் தர்ஷா குப்தாவும் முத்துவை கார்னர் பண்ணாங்க அப்படின்னும் போது தர்ஷா குப்தா அவங்களோட ஆதங்கத்தை எடுத்து வைக்கிறாங்க. இதுலேயே அவங்க இன்னொன்று சொல்லிடுறாங்க, உன்ன மாதிரி எனக்கு பேச தெரியாத முத்து அப்படின்னும் போது இது தர்ஷா குப்தாவோட ஆதங்கம் மட்டும் இல்லை, உள்ள நிறைய பேரோட ஆதங்கம். ஏன் பாய்ஸ் டீமில் இருக்க அருண் விஷால் சரி, சத்யா வெளில வந்து கொடுத்த பேட்டிலையும் சரி, அதுக்கப்புறம் உள்ளே இருக்க பவித்ராவும் சரி, சௌந்தர்யாவும் சரி, இதைத்தான் புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து எங்களால் அவங்க அவங்ககிட்ட போய் பேச முடியல என்னால். இதில் இன்னொரு இடத்துல பவித்ரா ஒன்று ஸ்ட்ராங்காக சொல்லுவாங்க. பவித்ராக்கும் சௌந்தர்யாக்கும் போன வாரம் லைவ்ல ஒரு கான்வர்சேஷன் நடக்கும்போது முத்தோட ப்ளே எப்படி இருக்குன்னா, அவன் செய்யறது அவன் செய்யறது மட்டும்தான் சரி, இல்லை அவனோட ஒப்பீனியன் எடுத்து வச்சு அதை எல்லார்கிட்டையும் மேனிப்புலேட் பண்ணிடுறான் அப்படின்னா, இது பாய்ஸ் டீம் விஸ் கேர்ள்ஸ் டீமாக இருக்கும்போதே அது பாய்ஸ் டீமில் அவனுக்கான பெரிய ப்ளஸ்ஸாக போயிடுச்சு. அதுக்குள்ளே அவன் ஜனங்கிட்ட ரீச் ஆகிட்டான். அவனோட கேம் என்னன்னு நம்மளுக்கு கண்டுபிடிக்கவே அது இண்டிவிஜுவல் கேமாக மாறுற டைம் வரைக்கும் நம்மளுக்கு தேவைப்பட்டது. ஏன்னா அது வரைக்கும் நம்ம பாய்ஸ் கூட யார்கிட்டயும் க்ளோஸாக அவங்களோட ஸ்ட்ராட்டஜி என்ன, அவங்க எந்த மாதிரி மைண்ட் கேம் விளையாடுறாங்கன்னு நம்மளால் க்ளோஸாக போய் அதை ரீச் பண்ணி பார்க்க முடியலன்னா அந்த ஸ்பேஸ்க்குள்ளே முத்து ஒரு இடத்துக்கு வந்துட்டான். சரி, அப்புறம் இண்டிவிஜுவல் கேம் ஆனப்புறம் அது கிட்ட போய் எப்படி என்னன்னு பேசி பழகி அவங்க கேம் எப்படி இருக்குது, ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்குன்னு புரிஞ்சுக்கலான்றதுக்குள்ளே இதோ கேமே முடிய போது, இதே நம்மளுக்கு இப்போ கண்டுபிடிச்ச நம்ம இதை ஸ்டார்டிங்லேருந்தே பாய்ஸ் வெஸ் கேர்ள்ஸ்ன்னு இல்லாமல் இண்டிவிஜுவல் கேமுன்னு வச்சுருந்தா ஒரு இடத்துல நம்ம முத்துவை கண்டுபிடிச்சிருக்கலாம், முத்துக்கான டஃப்னஸை நம்ம கொடுத்துருக்கலாம். நம்மளுக்கான டைம் அதுக்கு பத்தலை, அதுக்குள்ளே கேமே முடிஞ்சிடுச்சு. இது ஸ்டார்டிங்கில் பாய்ஸ் வெஸ் கேர்ள்ஸாக இருந்தது நம்மளுக்கு மைனஸாகவும் முத்துக்கு ப்ளஸ்ஸாகவும் போயிடுச்சுன்னு பவித்ரா ஒரு ஸ்ட்ராங்கான பாயிண்ட்டை சௌந்தர்யா கிட்ட வைப்பாங்க. சௌந்தர்யாவும் இதை அக்செப்ட் பண்ணுவான். ஆமாம், அவங்ககிட்ட போய் உட்காந்து பேசினாலே என்ன ஆகும்னா அவன் ஒரு விஷயம் பண்ணுவான், அது வந்து நம்மளுக்கு வந்து ஃபேராக இருக்காது. இல்லை நம்ம சே தெரியாமல் ஒரு சின்ன தப்பு பண்ணியிருப்போம், அவன் பெரிய தப்பு பண்ணியிருப்பான். அதை போய் உட்காந்து அவன்கிட்ட பேசலான்னு போனால் மண்டையை கழுவி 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 அவன் ஒன்றுமே செய்யலைங்கிற இடத்துலையும் நம்ம தான் எல்லாத்தையும் பண்ணோங்கிற இடத்துலையும் நம்மளே மண்டையை கழுவிடுவான். ஒரு ஸ்டேஜில் நம்ம தான் தப்பு பண்ணமோ, அவன் சொல்கிறது தான் சரிதான் நம்மளு, ஏன்னா நம்ம சைடு பாயிண்ட்ஸ் எடுத்து வச்சு பேச நம்மளுக்கு வராது, முக்கியமாக எனக்கு வராது. அப்படின்னும் போது இந்த இடத்துல அவனுக்கான டஃப்பு கொடுக்கவே நம்ம யாராலும் முடியல. அப்படின்னும் போது அவன் பொட்டென்ஷியல் போட்டான் போட்டான்னு தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. போட்டான் உண்மைதான், ஆனால் அந்த பொட்டென்ஷியலை நம்ம ஏன் போடலன்னா நம்மளுக்கு வரதை தான் நம்மளுக்கு பண்ண முடியும். அப்படின்னா இந்த இடத்துல நான் ஒன்று சொல்கிறேன், பவித்ரா வந்து அந்த பொட்டென்ஷியல் போடலைன்னு தீப் தீபக்கும் முத்துவும் திருப்பி திருப்பி அவங்க நாமினேட் பண்ணும்போதும், இல்லை சௌந்தர்யா வெறும் க்யூட்னஸை வச்சு எக்ஸ்பிரஷனை மட்டும்தான் வச்சு வந்திருக்காங்க இந்த கேமில், ஃபேக்காக இருந்திருக்காங்கன்னு அதே முத்து தீபக் சொல்லும் போதும், வெளிலேருந்து வந்த எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் அதை திருப்பி திருப்பி சொல்லும் போதும், பிஆர் வச்சிருக்காங்கன்னு சொல்லும் போதும், இல்லை ஜாக்லினுமே வந்துட்டு எமோஷனல் சப்போர்ட் வச்சு தான் இவ்வளோ தூரம் வந்தாங்க செஞ்சாங்க அப்படின்னு சொல்லும் போதுமே இதை யாருமே பாய்ஸ் டீமில் பண்ணலையா? அந்த மேனிப்புலேஷன் கேமை ஆனந்தி பண்ணால் தப்பாக தெரிஞ்சவங்களுக்கு இப்போ ஃபேட்மேன் பண்ணால் தப்பாக தெரியுதுன்னா முத்து அதை தான் பண்ணியிருக்காரு. சேஃப் பிளேவாக பவித்ரா வந்து பேசாமே முன்னுக்கு வந்துட்டாங்க, பேசவே இல்லை செய்யவே இல்லை அப்படின்னா தீபக்கோ இல்லை சத்யாவோ அருணோ விஷாலோ அதை பண்ணியிருக்காங்க. ஆனால் பவித்ரா வந்து ஆட்டிடியூட் காட்டலை, தீபக் ஆட்டிடியூட் காட்டினார். ஆனால் அவருக்கு தேவையான இடத்துல அதை ஆட்டிடியூடாக காட்டினாரே தவிர சரியான விஷயமா அவர் எடுத்து வைக்கல. ஒன்று, அருணோ வந்து முத்துவை டார்கெட் பண்ணி ஒரு கேம் ஆடினாரே தவிர முத்துவோட சேர்ந்து மற்றவங்க கூட ஒரு கேம் ஆடி இருக்கலாம் அப்படின்னா முத்து பின்னாடியும் இல்லை அருண் விஷால் கூட சேர்ந்துக்கிட்டு ஒரு கேம் ஆடுற பட்சத்தில் அவரோடதும் மைனஸ் ஆச்சுன்னா அவர் கேம் ஸ்ட்ராட்டஜியும் சரியில்லை தான். அப்போ அவரும் ஒரு ஸ்ட்ராங் பிளேயர் இல்லை தானே. அப்போ நீங்கள் ஏன் கேர்ள்ஸ் டீமே அடிச்சுக்கிட்டு இருந்தீங்க? விஷால் தர்ஷிகாவோட கேம் வேறு மாதிரி போயிடுச்சு, தர்ஷிகாவோட கேம் வேறு மாதிரி போயிடுச்சு, தர்ஷிகா டைவர்ட் ஆயிட்டாங்க, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்ட்ராட்டஜி இல்லை இல்லைன்னு அந்த பொண்ணை சொல்லி அடிச்சிங்களே, அதுக்கு காரணமே பாய்ஸ் டீமில் இருக்க உங்களில் ஒரு பாய் தானே. அவனுக்கு யாராச்சும் அட்வைஸ் பண்ணீங்களா? இல்லை கேள்வி கேட்டிங்களா? ஓகே, பாய்ஸ் டீமாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் அதை கேள்வி கேட்க வேணாம். ஆனால் இண்டிவிஜுவல் கேமுன்னு ஆனப்புறம் ஒவ்வொருத்தருக்கும் கேள்வி கேட்க ரைட்ஸு, ஒவ்வொருத்தரும் அவங்க கேம் ஆட ரைட்ஸ் இருக்குன்னா யாராவது ஒருத்தர் அந்த பக்கம் விஷால் கூட சேர்ந்து அந்த கேம் ஆடினீங்களா? ஓகே, அருண் ஆட மாட்டார், அவர் வந்து அவருக்கு ஃப்ரெண்டு. தீபக் ஏன் ஆடலை? சத்யா ஏன் ஆடலை? முக்கியமாக அறத்தை மெயின்டைன் பண்ணுற முத்து ஏன் அதை ஆடலை? அந்த கேமை ஏன் கேர்ள்ஸையும் டார்கெட் பண்ணிட்டு இருந்தார்? இப்போ உள்ளே வந்துமே வந்து எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் யாருமே முத்துவை கையே வைக்கல. ஏன்னா ஃபேட்மேன் மண்டே கழுவிட்டார், முத்து தான் டைட்டு. ஏன்னா அவருக்கு என்ன ஆதங்கம்னா ஆர்ணவ் ஒரு விதத்தில் அவர் ஆதங்கத்தை காட்டினது ஒரு விதம், தர்ஷா ஒரு விதத்தில் அவங்க ஆதங்கத்தை காட்டினது ஒரு விதம்னா, ஃபேட்மேன் அவரோட ஆதங்கத்தை வேறு மாதிரி காட்டுறாரு. ஏன்னா அவர் வந்து இத்தனை சீசன் ரிவ்யூ பண்ணி ஒன் ஆஃப் the toppest ரிவ்யூவராக இருக்கார். எனக்குமே அவரோட ரிவ்யூஸ் பிடிக்கும் அப்படின்னு நானுமே சொல்லியிருக்கேன் ஸ்டார்டிங்கில். இப்போ அவர் மேலே இருந்த மதிப்பு மரியாதையுமே எனக்கு போயிடுச்சு. ஓகே, அவரோட கேம் ஸ்ட்ராட்டஜியாகவே இது இருக்கட்டும், ஆனால் அது கொஞ்சமாவது எத்திக்ஸோடு இருக்கணும் அப்படின்னும் போது அது சுத்தமாக எத்திக்ஸ் இல்லை. உள்ளே வந்து கேர்ள்ஸை தான் ஃபுல்லாக ஒரு மட்டம் தட்டியிருக்காரு அப்படின்னும் போது போன சீசன்லையுமே அர்ச்சனா தான் வின்னர் ஆவாங்கன்னு ஓரளவுக்கு எல்லா சோஷியல் மீடியாலும் ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி தெரிஞ்ச பட்சத்துலையும் அவர் மாயாக்கோ தினேஷ்க்கோ தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தார். அர்ச்சனாக்கு பிஆர் இருக்குது பிஆர் இருக்குன்னு அவருமே ப்ரொமோட் பண்ணிட்டு ஏதோ ஒரு வகையில் அதுக்கப்புறம் அர்ச்சனா தான் வின்னர்னு அவரே ஒத்துக்கிட்டாரு. அப்படிங்கிற இடத்துல அது அதாவது அவரோட ரிவ்யூவால் நிறைய பேரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காருன்றது அப்பட்டமான உண்மை. ஓகேங்களா? இப்பயுமே உள்ளே போய் ரிவ்யூ பண்ண முடியலனாலும் தன்னோட ஒப்பீனியன்ஸோ இல்லை வெளில பார்த்த ஃபேக்ட்ஸோ வச்சு அந்த இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிகிட்ருக்காரு. அந்த இன்ஃப்ளூயன்ஸ் எப்படி ஆகுதுன்னா, முத்து தான் டைட்டில் வின்னர் ஆகணுன்ற இடத்துல தான் அது ஆரம்பிக்குது. அங்கே தான் அதை அவர் கம்ப்ளீட் பண்ணணும்னு பார்க்குறாரு. ஏன்னா அந்த விளையாட்டை ஆரம்பித்தது அவர் தான். அவர் எவிக்ட் ஆகிட்டு வெளில வர வாரத்திலேயே முத்து முத்து குமரா விட்றாதரா விட்றாதரா அப்படின்னு சொன்னவர் இப்போ உள்ளே வந்து ஜாக்லின் முத்து ரெண்டு பேருக்குமே அந்த அப்ரிசியேஷன் கொடுத்து அவங்க ரெண்டு பேரை நம்பி தான் இந்த கேம் நான் விட்டேன், இப்போ வந்து நான் வச்ச நம்பிக்கை ரெண்டு பேருமே காப்பாற்றிட்டீங்க அப்படின்னா முத்து அடிக்காதவர் ஏன் ஜாக்லினை மட்டும் அடித்தார்? சௌந்தர்யாவை சிண்ட்ரலான்னு ஊருக்கு முன்னாடி பண்ணிட்டு ஏன் ச சிண்ட்ரலாவை அடித்தார்? சிண்ட்ரலாவே சௌந்தர்யா ஐ மீன் சௌந்தர்யாவும் ஜாக்லினையும் டார்கெட் பண்ணார். அதையும் சாச்சனா சுனிதா மற்ற கண்டஸ்டன்ஸை வச்சு. சரி ஓகே, இது இப்படி இருந்தாலுமே அப்போது சௌந்தர்யாவையும் டார்கெட் பண்ணார், ஜாக்லினையும் டார்கெட் பண்ணார். அது ஒரு டாஸ்க்குக்காக அப்படின்னா சௌந்தர்யாவுக்கும் ஜாக்லினுக்கும் ஏன் சண்டை மூட்டி விட்டார்? அப்போ முத்துக்கும் தீபக்குமே பண்ணி விட்டுருக்கணும்ல, அருண்க்கும் விஷாலுக்குமே பண்ணி விட்டுருக்கணும்ல. அது உங்களோட ப்ளே என்ன? இல்லை எல்லாரையும் முத்துக்கு எதிராகவும் திருப்பி எல்லாருக்கும் எதிராகவும் ஜாக்லினும் சௌந்தர்யாவும் திருப்பி விடுறீங்கன்னா, இல்லைனா வந்து அருண் விஷாலோடது நீங்கள் வெளில பேசலை அப்படின்னா, இல்லை தீபக்கோடதை பற்றி நீங்கள் பேசலை அப்படின்னா ஏன் வந்து நீங்கள் வந்து முத்துவோடதை மட்டும் விட்டீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த இடத்துல முத்துக்கும் தீபக் ஓகே, ஏதோ ஒரு வகையில் நீங்கள் தீபக்கை கூட ஒரு இடத்துல எக்ஸ்போஸ் பண்ண ட்ரை பண்ணீங்க. அவர் பண் அவர் வந்து அவர்கிட்ட உங்கள் பருப்பு வேகலைன்றது சோஷியல் மீடியாவில் போயிட்டுருக்கு. அப்போ நீங்கள் முத்து ஏன் கார்னர் பண்ணல? முத்து தப்பே செய்யலையா? சௌந்தர்யா தப்பு பண்ணியிருக்காங்க, கேம் ஆடல எக்ஸ்பிரஷன் வச்சு வந்தாங்க. ஜாக்லின் தப்பு பண்ணியிருக்காங்க, எமோஷனல் வச்சு அந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து முத்து தப்பே பண்ணலையா? தீபக் தப்பே பண்ணலையா? விஷால் தப்பு பண்ணலையா? அருண் தப்பு பண்ணலையா? நீங்கள் அவரோட அவங்களோட தப்பெல்லாம் சொல்ல இந்த இடத்துலையும் வந்து வன்மத்தை வந்து ஜாக்லின் மேலேயும் முத்து மே சாரி ஜாக்லின் மேலேயும் சௌந்தர்யா மேலேயும் கொட்டினாலும் முத்து யாருமே டார்கெட் பண்ணல அப்படிங்கிறது அப்பட்டமான உண்மை. இதை தீபக்கும் ஒரு இடத்துல கேட்கும்போது நீங்கள் டைட்டில் வின்னராக வந்து ஒருத்தர் ஆக்கணும்னு ட்ரை பண்ணுறதுக்காக முத்துக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால இவங்களெல்லாம் டார்கெட் பண்ணுறீங்க, நம்ம மாதிரி ஜாக்லின் சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற மாதிரி தீபக்ன்ற மாதிரி எல்லாரும் ஃபயர் விட்டுட்ருக்காங்க. தீபக் வந்து அந்த கேள்வியை கேட்டுட்டாரு, ஃபேட்மேனை கண்டுபிடிச்சிட்டாரு. தீபக் அதை தானாலாம் கேட்கல அப்படிங்கிறத விடவும் அவர் எதுக்காக கேட்டார்னா அவரோட சுயநலத்துக்காக கேட்டார். ஏன்னா சுனிதா உள்ளே வந்தோடனே தீபக்குக்கும் சுனிதாக்கும் ஹிந்தி நல்லா தெரியும். அப்போது ஒரு இடத்துல லைவ்ல ஹிந்தியில் தீபக் வந்து வெளில என்ன நடக்குது, யார் டைட்டில் வின்னர் ஆவாங்கன்னு இன்டெரக்டாக கேட்குற பட்சத்தில் ஃபஸ்ட்டு மேக்கப் மேக் மேக்கப் ராணி எப்போ மேக்கப் தானே போடுவாங்க, மேக்கப் போட்டே இருக்காங்க. ஆனால் ஃபஸ்ட்டு இவர் கேட்ட கேள்விக்கு அவங்க பதில் சொல்லலை. ஏன்னா ஆல்ரெடி வந்து நிறைய வந்து ரோஸ்ட் விட்டுருக்காரு பிக் பாஸ், வெளில இன்ஃபர்மேஷன் சொல்லக்கூடாதுன்னு சைலண்ட்டாக இருக்காங்க. அப்போ வந்து கம்முன்னு இருக்காங்க ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து முத்து ஏதோ எடுக்கவோ என்னவோ பண்ணவோ உள்ளே வராரு. அவர் வந்து போனோடனே சுனிதா இன்டெரக்டாக அவங்க அவன் தான் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு கண்ணு காமிச்சிட்டு ஒரு மாதிரி இவரையும் சேர்த்து சொல்கிறாங்க, உங்களுக்கும் சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே இந்த இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணிக்கிட்ட தீபக் வந்து அப்போ தான் அவருக்கு வந்து தோணுது, ஓ நம்மளுக்கு சான்ஸ் இருக்குன்னா அப்போ நம்மளுக்கு போட்டி முத்துவா அப்படின்னும் போது, அப்போ இவருக்கு போட்டியாக இருக்க முத்துக்கு ஃபேட்மேன் சார் சப்போர்ட் பண்ணும்போது தனக்கு சப்போர்ட் பண்ணாமல் முத்துக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணுறீங்களே அப்படின்ற தீபக்கோட அந்த இயலாமையும் அந்த வந்து வருத்தத்தையும் தெரிவிக்கிற விதமாக தான் அவர் ஜாக்லினையும் சௌந்தர்யாவும் விஷாலையும் உள்ளே இழுத்துக்கிட்டாரே தவிர ஃபேட்மேனை கார்னர் பண்ணாரே தவிர ஏதோ ஒரு இடத்துல ஃபேட்மேன் தீபக்குக்கும் சப்போர்ட் பண்ணி இருந்தால் தீபக் வந்து உள்ளே போய் அந்த நியாயமான கேள்வியை கேட்டிருக்க மாட்டார். அதுக்குன்னு தீபக் நான் முட்டாளுன்னு சொல்லலை, தீபக் ரொம்பவே அவர் மற்றவங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாரே தவிர அவரோட அவர் யார்கிட்டயும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆக மாட்டாருன்னு நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். அப்போ முத்து கண்ட்ரோலில் தீபக் இருக்காரான்னா இல்லை, கண்ட்ரோலில் இருக்கணும்னு அவர் இருக்கிற மாதிரி இருக்கணும்னு அவர் டிசைட் பண்ணதுனால அந்த முத்துவோட இன்ஃப்ளூயன்ஸில் அவர் இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாரு. ஆனால் அவரை யாரும் இன்ஃப்ளூயன்ஸ்லாம் பண்ண முடியாது. இந்த இடத்துல ஃபேட்மேனோட ஃபுல் சப்போர்ட் முத்துக்கு கிடைக்குதுன்னும் போது தனக்கு போட்டியாக முத்து வராருன்னு தெரிஞ்ச உடனே, ஏன்னா அவர் நினச்சிட்டு இருக்காரு தான் தான் டைட்டில் வின்னர், இவ்வளோ நாள் நம்மளை பொத்தி பொத்தி கூட்டிகிட்டு வந்த விஜய் டிவி டாப் ஃபைவ்லையும் கொண்டு வந்துருவாங்கன்னா அதுக்கப்புறம் ஃபினாலேக்கும் கொண்டு போயிடுவாங்கன்னா அங்கே வின்னரும் ஆக்கிடுவாங்கன்னு அவரோட நினப்பு வச்சிருக்காரு. அதில் வந்து ஏதோ ஒன்று பண்ணுற மாதிரி நம்மளுக்கும் அந்த ஈக்குவல் சான்ஸ் இருக்குன்னா முத்துக்கு ஈக்குவலாக இந்த ஃபேட்மேன் போடுற அலப்பறையில் அந்த சான்ஸ் நம்ம மிஸ் பண்ணிடுவோம் போல இருக்கே. அப்போ இதே இந்த இந்த இடத்துல அதை அவாய்ட் பண்ணோங்கிறதுக்காக தான் ஃபேட்மேனோட மாஸ்க்கை அவர் கிழிக்க ட்ரை பண்ணார். அதை தவிர்த்து அவருக்கு ஜாக்லின் மேலேயோ சௌந்தர்யா மேலேயோ விஷால் மேலேயோ அக்கறைலாம் கிடையாது. ஸோ அவரோட செல்ஃபிஷ் கேமை தான் அவர் ஆடினார் அப்படின்னும் போது ஜாக்லின்காகலாம் அவர் பேசலை, சௌந்தர்யாக்காகலாம் அவர் பேசலை. ஆனால் ரொம்ப ஜாக் தீபக் ஜென்யூன் ஜென்யூன்னு சொல்லிட்டு தீபக்கை எல்லாரும் ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. இந்த இடத்துல அப்பட்டமாக ஃபேட்மேன் சார் ஒத்துக்கிறாரு, ஆமாம் நான் வந்து நினச்ச கேமை உள்ளே ஆடிட்டு இருக்கேன், ஆட ஆரம்பிச்சிட்டேன். அதாவது இவர் எவிக்ட் ஆகி போயிட்டாரு, இவர் யார் டைட்டில் வின்னர்னு வெளில எல்லார்கிட்டையும் பேசி பிஆர் வேலை பார்த்துருக்காரோ ஃபேட்மேன் முத்துக்கு பார்த்துருக்காரோ அந்த வேலையை உள்ளே வந்தால் நான் ஸ்ட்ராங்காக பண்ண ஆரம்பிச்சிட்டேன், என் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அவ்வளோ கான்ஃபிடென்ஸாக சொல்லும்போது இதுக்கெல்லாம் பிக் பாஸ் எதுவும் சொல்லாமல் அவ்வளோ பிக் பாஸ் மார்னிங் கொடுத்த அப்புறமும் இந்த விஷயத்தை அப்பட்டமாக ஃபேட்மேன் பண்ணும்போது இது நல்லாவே இல்லை ஃபேட்மேன் சார்னு சொல்ல வேண்டியதாக இருக்குது. அவருக்கான மரியாதையை அவர் ஒன் வீக் போகும்போது கூட கொஞ்சம் காப்பாற்றிக்கிட்டாரு, ஆனால் இந்த ஒன் வீக் உள்ளே வந்து ரொம்பவே கெடுத்துக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இதில் சாச்சனாவோட வன்மெல்லாம் உச்சகட்டமாக இருந்தது அப்படின்னா சாச்சனாவை சௌந்தர்யாக்கு எதிராக திருப்பி விட்டதும் இது ஃபேட்மேன் சார் தான். அதே மாதிரி சுனிதாவை ஜாக்லினுக்கு எதிராக திருப்பி விட்டதும் ஃபேட்மேன் சார் தானா, சௌந்தர்யா ஜாக்லின் ரெண்டு பேரையும் முட்டை விட்டதும் ஃபேட்மேன் சார் தானா. இது இதில் இந்த ரோஸ்ட் கண்டிப்பாக இந்த வாரத்தில் ஃபேட்மேனுக்கு கண்டிப்பாக ஹோஸ்ட் கொடுப்பாரு அப்படின்னு நம்ம நம்புவோம். இந்த இடத்துல அவர் இதுக்கு மேலே அவரோட மரியாதையை காப்பாற்றிக்கு வரா என்னன்னு தெரியல. ஆனால் எனக்கே அவர் மேலே இருந்த மரியாதை போயிடுச்சு. இதுக்கப்புறம் அவரோட ரிவ்யூஸ் ரிவ்யூஸை நான் ஃபாலோ பண்ணுவேனா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அவரோடது அப்படி ஒரு அப்பட்டமாக ஒரு பயாஸ்டாக இருந்தது அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஆனால் அதே சேம் டைம் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இவர் ஒன் வீக் வந்து இந்த மேனிப்புலேஷன் பண்ணும்போதே நம்மளுக்கு இவ்வளோ இரிட்டேட் ஆகுது, அவ்வளோ டாக்ஸிக்காக தெரியுதுன்னா இதே தான் முத்து பண்ணார். நான் ஃபேட்மேன் சார், நான் இதை தான் பண்ணுறேன், இது என் கேம், நான் இப்படி தான் பண்ணுவேன், எனக்கு எதிராக யார் வந்தாலும் நான் அடிச்சு ஆடுவேன்னு சொல்லிட்டு செய்கிறாரு. முத்து இதை சொல்லாமல் சைலண்ட்டாக செஞ்சு சாதிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அங்கே தான் யூனிக்காக முத்து நிற்கிறாரே தவிர அவரும் அன்ஃபேர் தான், அவரும் மேனிப்புலேஷன் கேம் தான். Okay guys, thank you.